Hello viewers, welcome back to MaazZ Tamil View. ஒரு காலத்தில் இந்த உலகத்துக்கே தலையாக இருந்த ஒரு நாடு. ஆனால் இன்னைக்கு ஃபியர், சைலன்ஸ், ப்ரொட்டஸ்டால் வீழ்ந்திருக்கிற ஒரு நாடு. ஈரானோட ரியல் ஸ்டோரியை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஈரான்னா இப்போது ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ், ப்ரொட்டஸ்ட், ஹிஜாப் லோ இதெல்லாம் தான் நமக்கு தெரியும். பட் உண்மை என்னென்னா, ஈரான் ரொம்ப பழமையான காலத்தில் ஒரு கோல்டன் எம்பையராக இருந்திருக்கு. ஸோ அந்த கண்ட்ரியோட பாஸ்ட்டை பற்றி, அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான்னு சொல்லக்கூடியது அந்த நாட்டோட தற்போதைய பேர். ஆனால் அதோட பழமையான பேர் என்னென்னா பர்ஷியா. 1000 வருஷங்களுக்கு முன்னாடி அரவுண்ட் கிறிஸ்துக்கு முன் 500 நூற்றாண்டுகளில் ஈரான் ஒரு சூப்பர் பவர் எம்பையராக வளர்ந்துக்கிட்டு வந்திருக்கு. இதை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா சைரஸ் the great. இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிங் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கிரேட்டான கிங்காக இருந்திருக்காரு. இவர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான முறையில் அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுருக்காரு. சைரஸ் எனிமீஸை கூட ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கான ஃப்ரீடமை கொடுத்துருக்காரு. அதாவது அவங்களுக்கு பிடித்த ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறதுக்கான ரைட்டையும் கொடுத்துருக்காரு. அப்போ டைமில் இது ரொம்ப ரேராக இருந்திருக்கு. யுஎன், யுனைடெட் நேஷன்ஸ் கூட இன்றைக்கும் சொல்லுவாங்க, சைரஸ் பாலிசி தான் இந்த உலகத்தோட முதலாவது ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர்னு சொல்லி. நாம் இப்போ சொல்கிற ஃப்ரீடம், ரைட்ஸ் இதெல்லாம் ஈரானில் 2500 வருஷங்களுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தவர் தான் டேரியஸ் the great. இவரும் ரொம்ப ஸ்மார்ட்டான கிங்காக இருந்திருக்காரு. அவர் ரோட்ஸ் பில்ட் பண்ணுறாரு, போஸ்டல் சிஸ்டம் ஃபார்ம் பண்ணுறாரு. அவரோட ரூல் டைமில் பர்ஷியன் எம்பையர் ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு இருக்கிற யூஎஸ் எம்பையரை விட ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஈரானை பற்றி இந்த உலகத்தோட முதலாவது அண்டர் கிரவுண்ட் வாட்டர் சிஸ்டம் ஈரானில் தான் இருந்திருக்கு. இதோட பேர் கனட். அண்ட் ஈரான்குள்ள ஒரு இடம் இருக்குது, பர்சோபோலிஸ்னு சொல்லக்கூடியது. இது முழுமையாக கல்லால் வெட்டப்பட்டு பண்ணியிருக்கிற ஒரு சிட்டி. இங்கே நிறைய சிற்பங்கள், குறியீடுகள், ராட்சத வாயில்கள், மறைக்குறியாக்கப்பட்ட மொழிகள் இப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. இதை பற்றி ஆர்கியாலஜிஸ்ட் இன்னுமே டிகேட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ரகசியமான மொழி இருக்குது, எலாமைட்னு அது சொல்லப்படுது. அது இன்னுமே யாராலுமே புரிஞ்சு கொள்ள முடியலை. ஈரானில் வாழ்ந்த மக்கள் 2000 வருஷங்களுக்கு முன்னாலேயே எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தி இருக்காங்க. அண்ட் பர்ஷியனில் இருந்த அஸ்ட்ராலஜி, ஸ்டார் மேப்ஸ் இதெல்லாம் இந்தியன் அண்ட் சைனீஸ் அஸ்ட்ராலஜர்ஸ் கூட பயன்படுத்தியிருக்காங்க. ஈரானில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கவிஞரும் இருக்காரு. அவர் தான் ஒமர் கய்யாம். அவர் எழுதியிருக்கிற கவிதைகளோட வரியில சீக்ரெட் ஹிடன் கோட்ஸ் இருக்கிறதா ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. அவரோட கவிதை வரிகள் மேத்தமெட்டிக்கல் ஐடியாஸ், ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான டெம்பிளில் பிளாக் மேஜிக் புக்ஸ், பழமையான மெடிசின் புக்ஸ், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் டெக்ஸ்ட்லாம் சேஃபாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது.
பட் இந்த எந்த விஷயங்களையுமே பப்ளிக்கு அவங்க காமிக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற மதகுருமார்களுக்கு மட்டும்தான் இதை பார்க்க அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி ஈரானில் ஜஸ்ட் பொலிட்டிக்ஸ், ரிலீஜன் இது மட்டும் இல்லை, mystery, hidden knowledge, predictions and magic கூட அங்கே இருக்குது. ஈரானில் அதுக்கப்புறமா ஆயில் கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே இருந்த மக்கள் இதை ஜஸ்ட் ஆயில்னு சொல்லலை, அவங்க பிளட் கோல்டுன்னு சொல்லி இதுக்கு பேர் வைக்கிறாங்க. So British companies, American companies இவங்க எல்லாம் ஈரான் கவர்மெண்ட் கூட அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஃபாரின் கம்பெனிஸ் ஈரானோட செட்டில் ஆகுது. அவங்க எல்லாருமே ஈரானில் இருந்து ஆயில் எடுத்து சம்பாதிக்கிறாங்க. பட் ஈரானில் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா வாராரு. அவரோட பேர் என்னன்னா முகமது மொசாதேக். அவர் ஈரானோட பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆயில் எல்லாம் நம்ம தேசத்துக்குரியது, ஸோ நம்ம மக்களுக்கு தான் அதோட பெனிஃபிட் வரணும்னு சொல்லி அவர் அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா ஈரானோட ஆயிலை நேஷ்னலைஸ் பண்ணுறாரு. அதாவது ஃபாரின் கம்பெனிஸை கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த ஆயிலை ஃபுல்லாக ஈரான் கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஈரானை ஷான்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப பொஷான மாடர்னான ஒரு மன்னன் ஆட்சி செய்கிறாரு. அந்த டைமில் அங்கே இருந்த மக்களுக்கு எந்த விதமான ஃப்ரீடமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மதங்களையும் அவர் இன்ஸ்டால் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அதுக்கப்புறமா ஷா மன்னன் எஸ்கேப் ஆகுறாரு. அதிலிருந்து ஈரான் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகுது. அது ஒரு இஸ்லாமிக் ரீபப்ளிக்காக மாறுது. அதிலிருந்து ஈரான்குள்ள ஷரியா லோவை கொண்டு வராங்க. இன்னைக்கு ஈரான் கண்ட்ரியை யார் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா சுப்ரீம் லீடர் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறாரு. கவர்மெண்ட், லோ, ஆர்மி எல்லாத்தையுமே. ஸோ இதுதான் ஈரானோட ஸ்டோரி. ஒரு மிஸ்ட்ரியான, கல்ச்சரான, பவரான ஒரு ஸ்டோரியாக இருக்குது. ஆனால் இன்னுமே இதோட ஸ்டோரி முடியலை. இன்னுமே இந்த ஈரானோட ஸ்டோரி எழுதப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஃப்யூச்சரில் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.